இணை மருந்து எதிர் மருந்து உண்டு.
இது பூண்டு.
இணை மருந்து எதிர் மருந்து உண்டு. அந்த எதுக்கு அதுக்கு மாற்றி கொடுத்தாச்சுன்னா மாட்டிடுவோம். நீ என்ன கேட்டால் வந்துட்ட இதை
ஒன்று கலர் பொடி அதில் இருந்ததுல, அதான் கேட்டேன்.
அவ்வளோ பாசானம்.
இது கரிஞ்சீரகம்.
கரிஞ்சீரகம். அது கூட இன்னொரு பொருள்.
எல்லாமே பாஷாணமா?
என்ன இருக்குது அவ்வளோ பாசானம். என்ன இருக்குது பாசானம்.
ம்.
இதுதான் நீ நவ பாசானம் நவ பாசானம் சொல்லக்கூடிய ஆயிரம் சொல்லுவானோ.
ஓ அப்படியா?
ஆனால் சாமானம் ஒரு மயிரும் பண்ண முடியாது.
நான் படித்ததா அந்த மயில் வைக்கல.
என்ன இருக்கு? இதுவும் இதுவும் தான் இருக்குது. வா,
இந்த ரெண்டா இது இதில் வச்சட்டா?
இதெல்லாம் இது அதையும் ஓப்பன் பண்ணு ரெண்டெண்ணத்தையும்.
எப்படி எதில் போய் அரைச்சது?
என்ன
இல்லை உரல்ல வச்ச?
நல்லா இருக்கு.
அண்ணா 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 இதை பாருங்க.
லைட்டாக என்ன தட்டை
இது இது
அது இங்கே வை. இது இப்படியே தனியாக வை.
ம்
அதே போல் அதையும் ஓப்பன் பண்ணி வை.
ம்
இணக்கம் வந்து இது ரெண்டும் தான்.
ம்
சரி சரி
சரி. ம்
ஆ சரி இதை வச்சிரு. சரியா? அந்த இது கட்டை எடுத்துருவா.
கரெக்டாக.
ம் சரி. ஓடி ஓடி இந்த இதை கல் இன்னொரு அடியில் கல் வச்சிருக்கட்டா. சரி பார்த்துக்கலாம். லைட்டாக துடைக்கிறியா?
சோப்பாக இருக்கு.
துணி ஏதாவது வேணுமாடா?
சோப்பாக இருக்கு. நினச்சலாமா? கழுவலாமா?
நினைக்க கூடாது. லைட்டாக வேற இல்லை இல்லை வேற துணி தரேன்.
இல்லை இதை வச்சு
இல்லை இல்லை அப்படி இல்லை. முதல்ல இது பண்ணாம
இதை இதில் வைங்க அண்ணா, இதில் வைங்க கீழே.
மருந்து கொடுத்தாக்கிறேன்.
நான் Double double.
என்ன?
இல்லை இல்லை, தண்ணி போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. போதும் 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 போதும், விட்டுரு விட்டுரு.
சோப்பு பத சோப்பு இருக்கண்ணா.
அது வேற மாதிரி இது ஒன்றும் பண்ணலை.
சோப்பு
அதுக்குள்ள இது இங்கே வேற மாதிரி பண்ணிட்டு வந்துடும்.
அப்படியா?
வேற ஐயோ, உள்ள ஒன்றும் பண்ணது.
சோப்பு சோப்பு உள்ள இருக்கு. சோப்பு.
அது சோப்பு கிடையாது.
சரி
ஏ ஓ, கந்தகத்துக்கு வாடகை அடிக்கு.
சரி சரி சரி.
அப்படி அரைக்கக்கூடிய சாதனம். சரி, இங்கே பாரு.
ஆ அது
இப்போ ரெண்டு பொருள் மட்டும்தான் நான் வந்து தரேன்.
ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டு மட்டும்
ஆ
எடுத்துட்டு அந்த கட்டைங்க
அண்ணா இருக்கு. முதல்ல இதோட
கந்தகத்தை ஊது.
இதையா இதையா இதானே உள்ள போட்டா
கந்தகம் கந்தகம், அதான் அதான். இதான் கந்தகம். அதை பார்த்து படிச்சுக்க.
கந்தகம்.
நல்லா உருட்டு. ஒரு நிமிஷம், நான் சொன்ன கேட்குறியா?
ஆ ஆ
எலும்பி. ஆனால் அந்த ரெண்டு சேரு எடுத்துட்டோம். உனக்கு ஒரு சேரு, எனக்கு ஒரு சேரு.
இல்லை எனக்கு வேண்டாம் சார். அண்ணா அண்ணன் மட்டும் இருந்த நீர் மட்டும் இரும்.
நான் இருக்கணும்ல. ம், சரியா?
ம்
சரி, அரை அரை அப்படியே அரை. இப்படி இப்படி அரைக்கி வேறு நான் சொல்லித்தரேன். மாவு போல வருதா?
ஆமாம் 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 வருது.
என்ன வருதா?
நான் அரைச்சி சொல்லி தர மாட்டேன் தரேன்.
இதான் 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 அரைப்பு.
ம் என்ன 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 போய் அரைச்சி இது மாவு போல ஆகியாச்சு.
இப்படி அரைச்சா வராது. டேய், நான் சொன்ன கேளு.
ம் ம்
என்ன பேர்? ஒரு வார்த்தை சொன்ன பிறகு கேளு. நான் சொன்ன பிறகு அதுக்கு பிறகு கேளு. மேலே கை வந்து இங்கே இருக்கணும்.
ஓய் அதுக்குள்ளே நேரம் இல்லை தெய்வமே.
என்ன என்ன இப்படி அரைக்கணும்? அப்போ டக்கு டக்குன்னு வரும். நீ எங்கே வச்சிருக்க?
ம் அரைச்சாச்சு.
இந்த வலது கையை கீழே வைத்திருக்க.
சரி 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 ஓகே. சரி மாவு ஆகியாச்சு.
சரி, எப்படியோ
நேரம் இல்லை அது இல்லை. இப்போ இதில் உள்ள ஸ்மெல்லு தான் அடிச்சது இல்லை. ஐயா அண்ணா கீழே கலைஞ்சிடாதே தெய்வமே.
இலக்கு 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 மெதுவாக இலக்கு.
எப்படியா?
அதில் ஒரு ஸ்டிக்கர் இருக்கும்.
ஆ
அதை இலக்கு அப்படியே இதில் விட்டு.
கையில் பட்டா கை போக்கு அப்படிதானே?
அது இல்லை, அது அப்படி உள்ள சாதனை இல்லை. இது இது அந்த ஆசிட்டு கிடையாது.
ஓ ஆ
ஆனால் சாப்பிடும்போது சுத்தி பண்ணாமல் இது வந்து சுத்தி பண்ணுற வேற முறை இருக்கு.
ஆ
நான் பல்லு வச்சே கடிச்சு எடுத்துருக்கேன். இதெல்லாம் யாருக்கும் டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும்.
இல்லை இது ஊற்றுட்டான்.
ஊற்று,
அதை கம்பை எடுத்து மாற்ற கம்பை
அப்படியே ஊற்று, அப்படியே ஊற்று, அப்படி. ஐயே, கம்பெனத்து எடுக்கணும். ஐயே, வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதானே, வேற உள்ள இல்லை இல்லை.
என்ன என்ன கறக்குதா பாரு,
ஆமாம் உள்ள இல்லை இல்லை.
கறக்க தொடங்கியாச்சு பேர்.
ஆமாம் சரி நான்
ம், லைட்டாக கருத்த பிறகு தான் அடுத்தது அந்த இதை இப்படி தட்டி தட்டி உள்ளே விடு.
ம் ம்
அந்த பொடி உள்ளே தட்டி விட்றா தம்பி.
இது இப்போ
நீ அங்கே ஒன்று வேண்டாம். இதுக்கு பாரு, நீ எல்லாம் படிக்குது என்ன இருக்குல்ல.
ஆமாம்.
இதை அப்படி தள்ளி விட்டு அப்படியே கறக்கணும்.
சரி சரி.
அதில் வேணா ஓடிட்டு இருக்கு பாரு.
ஆமாம்.
அண்ணா அண்ணா இருக்குதா?
ம் ம்.
இதை அந்த இது கூட சேர்க்கணும்.
ம்.
இணை மருந்து
ம்.
என்ன ஓடுதா?
ஆ ஆ.
இதை வந்து அந்த பொடி எங்கே சேர்த்தாச்சுன்னு அது கரெக்ட் கிளியர் ஆகிடும்.
ம்.
அந்த பொடி கீழே இறங்கணும். அந்த சைடில் உள்ள பொடி
இங்கே எதுவும் பிரச்சனை வருமா?
எது ஒரு மண்ணாங்கிட்ட இலை வராது.
கையில் என்ன பட்டா?
அதுக்கடுத்து சாணம் வேற இருக்குல்ல, அது போடும்போது தான் தெரியும். கறக்க தொடங்கிச்சா இது அப்படியே தட்டி தட்டி எப்படி இப்படி தான்டா படிக்கணும்.
ம்.
அதுபோல் தொழிலை படிங்கல. நான் என்ன மண்டையை போடுவேன்னு தெரியாது. இந்த மஞ்சள் இந்த பச்சை
இது எல்லாம் அதிலே ஒட்டியாச்சு.
இல்லை இல்லை, இன்னும் இதில் வரும். இன்னும் இதை இன்னும் இருக்கு பொடி. ம் ஆ அப்படிதான் அப்படியே கொண்டு வா, கொண்டு வா. அவ்வளோ மருந்து இங்கே வரும்போது அது வேற மாதிரி. இது கலரே மாறியாச்சு பார்த்தியா?
ஆமாம் ஆமாம்.
நான் சொன்னோம்ல கறக்கும். ஆனால் நீ இந்த அரைப்பு வந்து நம்மகிட்ட இப்படி அரைக்கக்கூடிய இருந்து அம்மி இருந்து அப்படியே இருந்தால் உனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அரைக்க வேண்டியதுதான்.
ம் ம்.
தட்டி எடு. எனக்கு தெரியல, ஒரு நிமிஷம் இரு.
போகிறோம் போகிறோம். போருமா? இன்னும் இதாகணுமா?
இன்னும் வரணும். அதாவது அந்த இந்த கந்தகம் வந்து வெளியே வரணும்.
ம்
என்ன வருது இல்லை, இந்த கந்தகம் வெளியே வருது.
ம். சரி, மாறு மாறு.
என்ன பார்த்தியா?
ஆ.
பார்த்தியா கந்தகம் எங்கே இருக்குது? நான் இப்போ தடவுடைய இடத்துல கந்தகம் எங்கே இருக்குது? இப்படி வரணும்.
ம்
கந்தகம் வெளியே வரணும்.
ம்
வச்சாச்சா? அப்பந்தான் இந்த ரசம் வந்து மடியும்.
ம்.
மடியுங்கிறது உங்களுக்கு தெரியல. மடிங்கிறது நெருக்கல.
சரி, வேற எனி எப்படி தலையிலையோ?
கந்தகம் மடியும். இப்படி வச்சுக்கிட்டாங்க, இப்படி இருக்கு தடம். அப்படிதான் அது கந்தகம் மடியணும். ஆ அப்படிதான் அப்படிதான். நான் பார்த்தல இப்போ வருதா கந்தகம்? அந்த ரசம் என்ன வெளியே வருது போகுது. அது மடிஞ்சிச்சு. நான் இன்னும் கொஞ்சம் போல தான் கிடக்கு. எனக்கு அம்மி இல்லாதது தான் பிரச்சனை.
ம். ஆயிட்டா?
சரி வாங்க, நீங்கள் இதை எடுத்துட்டு வாங்க.
எல்லாத்தையுமா?
ம்
எல்லாத்தையும் எடுத்துட்டுடாக்கா?
ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக வைக்கணும்.
ஆ
மொத்தமாக விட்டுறாங்க.
ஆ.
அண்ணா அண்ணா போய் போய் என்ன போட்டா?
வீரம். சரி, வீரத்தை போடு.
போட்டா. அடுத்தது
இருக்கு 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 இருக்கு. இது இதை செட்டாக்கணும் முதல்ல.
ம்
ரசத்தை செட்டாக்கணும். ரசம் வந்து நீண்டு நிற்கும் பிறகு அது இல்லைங்க.
ம்
ரசம் தான் எல்லாம் பெரிய பிரச்சனை.
ஆ
எப்படி கருத்து வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்த இது.
கொள்ளுங்க. இதுலேயும் கருப்பு மாற்ற முடியாது பாருங்க.
ஆ
இது ரோஸ் கலரு, ஆனால் கருப்பு மாறாது.
அடுத்து இது.
இருக்கு ஒரு நிமிஷம்.
அடுத்த இது. இது போட்டுறா.
இருக்கு இருக்கு. ஆமாம், கந்தகம். வேற என்ன இருக்குது?
அடுத்து இது இருக்கா? என்ன இருக்கு?
மற்ற இது ஏதாவது ஒரு காப்பி பொடி கலரில் ஒன்று இருக்குமே,
ஆ அண்ணா என்ன அண்ணா என்ன அண்ணா என்ன இது ஒன்று, இது ஒன்று, இது என்ன மறுக்கு, இது மற்ற.
அதை ஒவ்வொன்றா போடணும். இது வந்து இந்த பாசானம் மட்டும்தான் நம்ம இடிக்குது.
சரி.
பாக்கி இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு.
ஆ இது இது
கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய வந்து இது வந்து ஏழையா இது ஒன்று.
ஆமாம், கல் போல இருக்கு. இது
அதுக்கடுத்து வேறு என்ன இருக்குது?
வேற அங்கே இவ்வளோதான்.
வேறு என்ன ஏதாவது இருக்கா பாரு.
இல்லை, இவ்வளோதான். 4 5 ஐட்டம்.
ம் சரி.
2 4 5 5 வேற.
ம் சரி.
ஆமாம், கூடு மட்டும் இருக்குங்க.
என்ன?
சரி சரி அண்ணா, நேரம் இல்லை, போங்க போங்க.
பாசானம் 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 பாசானம்.
அப்புறம் நேரம் அப்படியா?
இல்லை இல்லை, அவங்க வைத்தியர் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி போட்டு என்ன இது தோல் எடுக்கணுமா? இதுக்கு தோல் எடுக்கணுமா?
இல்லை, ம் கொண்டு இது கடைசி
ஆ அப்போ இனி இதுக்கு அடுத்த யாது
இதை போடு.
நான் எடுத்துட்டேன்
ம் சரி, இது போடு.
எல்லாத்தையுமா?
இதை பொடி. நான் எப்படி பிடிச்சிருந்த இடி முதல் இடிச்சுட்டு ஒரு கறக்கு கறக்கு. ஆ அப்படிதான், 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 அவ்வளோதான். அங்கே போயிரு, எல்லாம் பொடிஞ்சிருக்கான்னு பாரு.
பொடிஞ்ச பொடிஞ்சாச்சு. அடுத்த அடுத்த அடுத்த
இது வேலையாக இருக்குது, இருக்கு. இதெல்லாம் அங்கே சதைச்சு தான் போடணும்.
சரி, இப்போ என்னன்னு சொன்னால்
அடுத்த ம்
நிமிஷம் வரேன்.
ம் ஏழியா போட்டுருந்தோம்.
எதுவுமே எல்லாம் ஒன்றும் தொட்டுறாது.
ம்
வாரி அவ்வளோ தனியாக எடுத்து
அப்படியா? இந்த பேப்பரில்.
எல்லாம் கரெக்டாக அரைஞ்சிருக்கான்னு பார்த்தியா?
ஆமாம் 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 ஆமாம், அரிஞ்சு.
நல்லா அரைச்சிக்க. இப்படி கறக்கி கறக்கிற.
உரலை சதிச்சாங்க போடுறாங்க, உரலை உரிச்சாங்க வச்சிடணும்.
அண்ணா ஆயிட்டண்ணா, இப்படி ஆயிட்டு.
சரி, முடிஞ்சா இதை வரி அங்கே வை. நல்ல ஒரு பேப்பரில் சூப்பராக ஒரு இதில் வை. எந்த ஒரு இதுவும் அது இல்லாமல் இனி அடுத்த இடிக்கிறது அவ்வளவுமே நம்ம சதைக்காம போகிறோம்.
ம்
கைவலை வச்சு சதைச்சிருவே அப்படி.
ம் ஆமாம்.
கைபலம் வச்சு சதைச்சிருவான்னு கேட்டேன்.
சது ஆ சது ச சதுச்சுங்க. இதில் கொஞ்சம் போல ஒட்டிட்டு இருந்தாலும் குழப்பம்டா.
ஏ, அது இதோடு தானே சேரணும்.
ஆமாம், அப்போ ஒன்றும் இல்லை இல்லை.
ஒன்றுங்கடி சதைக்கணும், அவ்வளோதான். ஆ ஏய் மகா, ஆ சரி, உன்னை தாடி மட்டும் எடுக்க மாட்டேங்க. சரி, அது பிரச்சனை இல்லை. அந்த மடக்கு ஒரு நிமிஷம். ஆ அப்படி சுற்றி இதுதான் நமக்கு ஆபத்து.
இதுதான். ஓ
இதெல்லாம் மேஸ்திரி.
ஆ
சரி சரி, இதெல்லாம் மேஸ்திரி.
ம்
இதுதான் நம்ம முத போட போகிறோம்.
ம்
என்ன இருக்குல்ல, அதான் நல்லா புரிஞ்சுட்டு.
ஆ
சரியா? நான் இது ஒன்று,
ஆ
இது ஒன்று, இது ரெண்டையும் மட்டும்தான் முத எரிக்க முடியும்.
ஆ
காரணம்னா இது வந்து கருஞ்சீரகம்.
ஓ
இது மட்டும் லைட்டாக சதைச்சிட்டா போதும்.
இந்த ரெண்டா சாச்சா
அது சீக்கிரம் சதையாது. இந்த வெள்ளை கலரில் உள்ளது,
அப்படியா? இது பிடிச்சனுங்க.
வெள்ளை கலரில் உள்ளது சீக்கிரம் கரிஞ்சிடும்.
அப்போ என்ன செய்யல?
நீ ஒன்று பண்ணு, அந்த நீல இந்த கருப்பு கலரில் உள்ளதை வெளியேடு.
தெரிச்சு.
இது எங்கே?
ஒரு நிமிஷம் கையிடு.
இல்லை தெரிச்சான் தெரிச்சா ஓய் தெரிச்சது தெரிச்சான் தெரிச்சானா அண்ணா தெரிச்சான் ஆ தெரிச்சேன் என்ன?
தேட்டான் பண்ணலன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இதை என்ன செய்யுது?
அப்படி அடி, லைட்டாக அடி, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சவிட்டு.
உரல் இருக்கு, உரல் எடுத்து போடுமா?
உரல்ல இந்த மாதிரி போட்டாச்சுன்னா அது செட் ஆகும். அப்படி அண்ணா வந்து இப்போ சதப்பட்டாச்சு.
ஆ இப்படி கரெக்டாக
இப்போ என்ன வந்தா
தெரிச்சானா அப்படியே கையை வச்சு ஒதுக்கிறேன்.
இப்போ சதப்பட்டாச்சு. வாங்கி நம்ம மூர்க்க கோணத்தில் சேர்த்தாச்சுன்னா ஒன்றும் நடக்காது. இதில் வராது. நீ லைட்டாக சதை, அது எனக்கு தெரியும். அப்படி சதை, அப்படி சதை, அப்படி சதைச்சு எடுத்துட்டு அடுத்தது. அண்ணன் வந்தாச்சு. ரைட், அடுத்தது போடு, அடுத்தது போடு. இரு இரு, அடுத்தது இப்படி என்ன இதை ஒதுக்கியாச்சா? அடுத்தது போடு.
அவ்வளோதானே? லைட்டாக அந்த ஓடை மட்டும் எடுத்தா வருமா?
சதைச்சா மட்டும் போதும். நான் லைட்டாக சதைச்சா மட்டும் போதும். இரு.
நம்ம காலுக்கு அப்புறமா வேறு ஏதாவது கிடக்கா பாரு.
இல்லை இல்லை, இங்கே ஒன்றும் வரல.
என்ன போகுது?
ஒன்றை சதைக்கும் போது அதை பார்த்து அமைக்க விட்டாது. இப்படி இது பண்ணியாச்சுன்னா முடிஞ்சிச்சு.
தேற்றால் பரலா இது.
ஆமாம். அடுத்தது இப்போ செட் ஆகிட்டா பார்த்து.
ம்.
ஓ அதை எடுத்து வைக்கிறியா? இதை எடுத்து இதுக்குதே அப்படி
சேர்த்து இடிச்ச முடியாது அப்படிதானே?
இதுக்கு பேர்.
கையை எப்படி வைக்கிறா? இல்லாட்டா ஒரு பேப்பரை எப்படி வச்சு இப்படி வச்சு அப்படி. இதெல்லாம் மிக்சியில் இடித்து அழகாக போடலான்னு நினைக்கிறேன்.
ஏய், பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு கொடுக்க முடியாது, பொண்டாட்டின்னு திங்க முடியாது, எல்லாம் பாஸானா.
ஆமாம். ஓ அப்படி. ஆ
இப்போ என்ன, இப்போ வந்தோம்ல.
நம்ம கூட பண்ணிட்டு கையை நல்லா கழுவணும் அப்படிதானே?
ம்.
எவ்வளோ பாஷாணங்கள் நீங்கள் பாஷாணத்தில் போட்டுட்டு ஏதாவது ஆல்ரெடி கட்டி.
எண்ணெய் சூப்பராக போடலாம் இல்லை?
எண்ணெய் இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் போய் போட்டு தரேன், சரியா?
எண்ணெய் போட்டுட்டு இல்லை மேலே போட்டுட்டு தான் கழுவணும் இல்லை கையை?
ஃபுல்லாக எண்ணெயை போட்டு விடு, விட்டு விட்டு தடவு. அடுத்தது உனக்கு நீ நாளைக்கு வருவேன்னா ஓகே, இல்லைன்னா இன்னைக்கு உனக்கு அந்த பூச்சி மருந்து சொல்லி தரணும்னா எடுத்து தரேன்.
ம் சரி சரி.
சரி, அதையும்
அங்கே நாளை நாகர்கோவில் வரும்போது நம்ம அங்கே இருந்து வாங்கிக்கலாம், உங்களை கூட்டிகிட்டு போய்.
நீ அங்கே நீயே வாங்கிக்கலாம். நான் எப்போவுமே ஒன்றும் மேட்ச்சு கிடையாது, நான் சொல்லி தந்துடுவேன்.
ம் சரி
அது மேட்ச்சு கிடையாது. நீ எப்போ வேணாலும் எடுத்து தந்துடுவேன். நான் வந்து ஒளி மறைவேற்றி யார்ட்டையும் தடவ மாட்டேன்.
சரி சரி. அதுலேயும் என்னட்ட
என்னுடைய பழக்க வழக்கம் அது கிடையாது. எனக்கு என்னுடைய பழக்க வழக்கம் பழனிகளுக்கு தெரியும். பழனி
வந்துருக்காண்ணா இடிச்சிட்டு
பக்கத்து பக்கத்து
ஓய் இந்த வேற
ரைட் ஓகே.
ம்
அடுத்தது ஏலியா நான் இது நான் இதை போட்டு
இதையும் போட்டா
அதை லைட்டாக ஒரு இது இடி ஒரு இடி இடிட்டு அதில்
தெரிச்சான்.
கருஞ்சீரகம் தான் இப்போ போட்டேன்.
ம் வாசனை வாசனை
ஒழுங்கா நீ செய்தேன்னா கண்டிப்பாக அந்த மருந்து கரெக்டாக வேலை செய்யும்.
அப்படியா?
நான் முதல்ல போட்ட இல்லை மருந்து, அதான் மருந்து.
ம் ம்
அதை வந்து நீ இப்போ எல்லாம் இடிச்செடுத்து கரெக்டாக நீ தொடச்சி தொடச்சி எடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சு.
ம் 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 சரி போகிறோம் போகிறோம். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் தானே
சரி.
போகிறோம். இது சைனா பூண்டு போல, நாடன் பூண்டு இல்லை இது, சைனா பூண்டு.
எவனையும் எவனையும்
சைனா பூண்டு
சரி என்ன செய்ய அது
பூண்டு பூண்டு வேற வீட்டில் இருக்கா? நாடன் பூண்டு.
இல்லை இல்லை இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் மருந்துக்கு அவனும் கொண்டு வந்தது தான் முயற்சி. லிட்டு ஒரு கறக்கு கறக்கிட்டு ஒரு இழுப்பு மறுபடியும் இடி.
ம்
ஸ்டார்ட் ஆகுது காலையில. பெட்ரோல் போட்டு தான் போனேன். ஸ்டார்ட் பண்ண அது பம்பு பெட்ரோல் இல்லை. இது காலையில பெட்ரோல் போட்டேன்.
இந்த ஏழு என்ன கிடக்கு, ஏழு என்ன கிடக்கு?
இல்லை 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 இல்லை, தெரிச்சு தெரிச்சு தெரிச்சான்.
இல்லை இல்லை, அப்போ எடுக்கட்டு ஒரு நிமிஷம்.
ஏழு கடை கட்டாண்ணா இறங்கிடுச்சு.
நீ அதை எடுத்துட்டு இடிக்குதியா?
நேர நேரம் இல்லை இல்லை இப்போ கடை கட்டு.
இதோடு சேர்த்து இடிச்சா தான் ஒட்டாது. அது ஒட்டக்கூடிய பொருள்.
அப்படியா? இப்போ போட்டதா?
ம், ஒட்டக்கூடிய பொருள். மருந்துகளோடு கூட ஒட்டக்கூடிய பொருள் அது. மருந்துகளோடு ஒட்டும்.
நாங்க வந்தாச்சு. இன்னொருத்தன் 7 மணி வரை இருக்கு.
அது எங்கே இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து அப்படியே தட்டு பார்ப்போம். அந்த சைடு கம்பை மாற்றி மாற்றி தட்டி
நான் இப்போ ஸ்டாப் பண்ணி கொண்டு ஸ்டாப் பண்ணி கொண்டு
ஒட்டக்கூடிய பொருள் நீ வந்து கொட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கறக்க கறக்கு பேர்
கை
இனி இனி வந்து வெளியே வராது மருந்து, மருந்து வெளியே வராது.
ம் ம்
இனி இடிச்சு போயிரு, இடிச்சு போயிரு. இப்போ கரெக்டாக
ம்
சரியா வராது, எனக்கு தெரியாதா? எப்படி வந்துட்டு வந்துட்டா ம் வலிச்சு எடுத்து இன்னொரு தோட்டம் மேலே வர ஒரு நிமிஷம் இல்லை, என்ன இருக்குல்ல, இது வரைக்கும் லைட்டாக தொடங்கி கொண்டு வர முடியுமான்னு பாரு.
ம் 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 ம்
நவர் எப்படி
சரி.
இவ்வளவு தூரம் கொண்டு வர முடியும்னா அப்போ நம்ம இடித்த மருந்துகள் அவ்வளவுமே அதில் செட் ஆகும்.
ம் ம் சரி, இது என்ன செய்யணும்?
மாதிரி ம்
கை கொண்டு வரட்டா? ஒன்றும் செய்யதில்லை. நவரல நவரல.
சோப்பு போட்டு நீ கழுவுனா போதும்.
அதான் இதை சேருமா இருக்கா? இதே போல் அட்டை ஒன்று எடுத்துட்டாராம், விசிட்டிங் கார்டு.
ம் ம் இதில் என்ன மேட்டர்னா என்ன கழுவி எடுத்து
அது சோப்பு போட்டு ஊற வச்சு அண்ணா சர்ப்பு போட்டாலே போவாண்ணா. ஒரு ரூபாயில் சர்ப்பு வாங்கி
இல்லை, இதா இதுக்கு மேட்ரு வேறு நான் ஊற வச்சிருவேன், வேறு சாயனம் போட்டுருவேன்.
வேற.
போட்டுட்டு ஊற வச்சு
சரி, வேற இனி தொடங்குமா?
கிளம்புவோம். ஃபுல்லாக எடுத்துட்டே அப்படி ஃபுல்லாக எடுத்து கை வச்சு ஏதாவது விரல் வச்சு பாரு.
ம் போகிறேன், நான் போகிறேன். ஃபுல்லாக எடுத்துட்டேன். கையை நான் சாயிரும். இல்லை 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 தலைவர் இல்லை.
இது ஒன்றும் இல்லைடா, நீ சோப்பை போடுற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓய் தலைவர் இல்லை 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 இல்லை. ஒரு விசிட்டிங் இல்லை.
இல்லையா? ஆ அப்படி வச்சு சரியா?
ம் ம் சரியா.
சரி கேட்டா
இருந்த எள்ளு போல மட்டும் இருக்கும். இல்லாட்டா எங்கே நீ திரும்ப லைட்டாக ஒன்று கூட சரட்டு. சரி, ஆ போகிறேன் போகிறேன்.
ஐயோ ஒன்றும் இல்லை, அதை அப்படியே விட்டுட்டு அந்த ஒரு இது எடுத்தியா முதல்ல உள்ளது ரசம் கந்தகமும்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம் இருக்கு. என்ன எடுத்துட்டு?
வா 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 வா.
எதில் வச்சு காய்ச்ச?
இதில் வச்சுக்க.
ஆ.
நீ லைட்டாக கொஞ்சம் சிறு நீரை போட்டால் போதும்.
சின்ன தீ தான் இல்லை, சும்மா ஒரு கொதிப்பு.
ரெண்டு இருக்குல்ல?
ஆமாம். தண்ணி.
நான் சொல்லு போல லைட்டாக தான் செய்யணும்.
ம்.
டப்புனு போட்டால் தான் பொங்கிடும்.
ம். அந்த பானை போகிறேன்.
லைட்டாக ஒரு தடை இது பண்ணு.
அந்த துணி எங்கே கிடந்த முன்ன?
எடுத்தோட.
மரம் மரம் மரம். சட்டி எங்கே வீட்டில் கிடந்து ஒன்று?
வெள்ளம் விட்டு பார்த்துக்கா ஒழுங்குமா இருந்தாங்க.
எது ஒழுப்ப?
அண்ணா, சட்டி எங்கே வீட்டில் ஒன்று கிடந்து? இந்த இரும்பு என்ன காய்ச்சக்கு அண்ணா?
ம்.
சட்டி எங்கே வீட்டில் ஒன்று கிடந்து அங்கே?
நீ அங்கே வந்து காய்க்க முடியாதுல்லடா, உனக்கு காய்க்க தெரியுமா?
நீர் இல்லாட்ட சொல்லி தந்தா அப்புறம்.
சட்டி வச்சு காட்டணும்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். அப்படி நீ காய்ப்பியா?
ஆமாம், கேஸில் வச்சு சாப்பிட்றீங்களா?
அதுதான் பிரச்சனை.
ஓ, அடுப்பில் தான்.
ரசமும் கந்தமும் ப்ராப்ளம்.
ஓ.
ஒழுங்குமா ஓட்ட தெரியல.
ரெடி ரெடி. இது எங்க? இங்கேயா மேலே? இங்கேயா மேலே?
எங்க நான் ஒழுகுல உங்களை தூரில் ஓட்ட தெரியுதான்னு பாரு. தூரில் நான் சட்டி பார்த்துக்கிறேன்.
நீ வந்து இதை பார்த்தேன்னா ஒன்றும் பிரச்சனை என்ன மேட்டர்னா அது பொங்கும்.
ஆ. ஆ. முதல்ல அப்போ என்ன செய்யணும்? முதல்ல இதை போடணும். இதை போட்டு.
இதை வச்சு இந்த எண்ணெய் ஊற்றி காய்ச்சி கொஞ்சம் ஊற்றிட்டு
ஆ. ஆ. முதல்ல இந்த ரெண்டு எண்ணெயும் ஊற்றணும், அப்படிதானே? ஊற்றிட்டு கொஞ்சம்
சட்டி வச்சு காட்டலாம்.
இதை முத போடணும்.
சூடான பிறகு இதை முதல்ல போடணும். போட்டுட்டு எதை ஒரு 10 நிமிஷம்
கொஞ்சம் கழிஞ்சு அதாவது அந்த பொரிஞ்சு வர இது இருக்கும், பசை வரும்.
ஆ. சரி.
அப்போந்தான் அந்த இதை போடணும். அது பசை.